ஒன்றரை கோடி ஒப்பந்தம் கனேமில்ல சஞ்சீவக் கொலையில் வெளிவரும் பகிர் தகவல் முடிவை அறிவித்த ஜனாதிபதியானுர பாதாள உலக கும்பல்களுக்கு காத்திருக்கும் பேரணி முன்னாள் ஜனாதிபதிகள் வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிட்ட அதிக பணம் அணு திறப்புக்கு எதிராக விரைவில் மக்களவை விசேட அதிரடி படையினருடன் தயாராகுமாறு எச்சரிக்கை வாகனங்களின் வரி குறைப்பு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு ஒரே நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டு செட்டு பெறுவோருக்கு வெளியான அறிவிப்பு அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் கும்பலைச் சேர்ந்த கனிமுல்லு சஞ்சீவ சொட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் போலீசார் மேலதிக தகவல்களை வெளியிட்டுள்ளனர் கனிமுல்லு சஞ்சீவ என்று பாதாள உலக தலைவரை அழுத்கடை மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் ஐந்தாவது நீதிமன்ற அறையில் சாட்சி கூண்டில் வைத்துக் கொள்வதற்கு ஏற்பாடு செய்த கொலையாளி அதை ஒன்றரை கோடி ரூபாய்க்கு செய்துள்ளார் என்பது தெரியவந்துள்ளது துபாயிலிருந்து இந்த ஒப்பந்தத்தை கொடுத்த நபர் முன்பணமாக இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார் கொலைக்கு பிறகு அவர் கல்பட்டி பகுதியிலிருந்து கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பி செல்ல தயாராகி இருந்ததாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் நடத்திய திடீர் நடவடிக்கையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளுக்கு கடுமையாக அடிமையானவர் என்றும் அதற்கு தேவையான பணத்தை தேட அவர் இதுபோன்ற பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன அவருக்கு ஒப்பந்தம் கொடுத்தவர்களை அவர் தப்பிப்பது குறித்து பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கொடுத்ததாகவும் அதிகாரப்பூர்வமற்ற அறிக்கைகள் கூறுகின்றன புத்தளம் பாலாவி பகுதியில் அவர் கைது செய்யப்பட்ட போது வழக்கறிஞர் என்று கூறி வழக்கறிஞர் அடையாள அட்டையையும் போலீசாருக்கு காட்டியுள்ளார் ஆனால் அவரது நடத்தையில் சந்தேகமடைந்த போலீசார் மேலதிக விசாரணைகளுக்கு பிறகு அவரை கைது செய்துள்ளனர் நேற்றைய தினம் காலி வழக்கு ஒன்றுக்காக கனியமுள்ள உள்ள சஞ்சீவ நீதிமன்றம் அழைத்து வரப்பட்ட நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது எதிர்வரும் காலங்களில் பாதாள உலகத்தை முற்றிலுமாக ஒழிக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார் நாயக்க தெரிவித்துள்ளார் நாடாளுமன்றத்தில் நேற்று கூடிய பத்தாவது நாடாளுமன்ற பாதுகாப்பு தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் முதல் கூட்டத்தின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் அத்தோடு மக்களை பாதுகாப்பதற்காக இருக்கும் நிறுவனங்களுக்குள் நிறுவனங்களுக்குள்ள சில நபர்கள் வரை பாதாள உலகம் பரவியுள்ளதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் புதுக்கடை நீதிமன்றத்தினுள் பாதாள உலக கும்பல் தலைவரான கனிமுல்லு சஞ்சீவு துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டமை நாட்டினுள் மட்டுமல்லாது சர்வதேச ரீதியிலும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபர் உட்பட அவரின் சாரதி மற்றும் காவல்துறை என மூவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இதேவெளி துப்பாக்கி சூட்டு குதவியதாக கூறப்படும் பெண் ஒருவரை கைது செய்வதற்காகவும் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதோடு அதற்கு பொதுமக்களின் உதவியும் காவல்துறையினரால் நாடப்பட்டுள்ளது இவ்வாறு பின்னணியில் குறித்த சம்பவத்தால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்ற நிலையில் ஜனாதிபதியின் மேற்கண்ட கருத்து வெளியாகியுள்ளது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்காவுக்கு மேற்கொண்ட உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணத்துக்காக ஐம்பது மில்லியன் ரூபாய்களை செலவிட்டதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி சிறிசேன இந்த சுற்றுப்பயணத்தில் பேரை அழைத்து சென்றார் இதில் அப்போதைய முதல் பெண்மணி உட்பட மொத்தம் ஒன்பது அமைச்சர்கள் அடங்கியிருந்தனர் இருபத்தி எட்டு உறுப்பினர்கள் இரண்டு நெறிமுறை அதிகாரிகள் பதிமூன்று பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் இருபத்தி எட்டு ஊடக பணியாளர்களும் இருந்தனர் இந்த சுற்றுப்பயணத்தின் மொத்த செலவு ஐம்பது நான்கு மில்லியன் ரூபாய்கள் என்று அமைச்சர் குறிப்பிட்டார் இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இந்தியாவுக்கு இரண்டு நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக எழுபத்தி இரண்டு ரூபர்களை அழைத்து சென்றார் இதன் மொத்த செலவு ஒன்பது தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்கள் ஆகும் அதிகாரப்பூர்வ குழுவில் பனிரெண்டு பேர் இருந்தனர் மேலும் பதினொரு பேர் அதிகாரப்பூர்வ குழுவில் இருந்து தனித்தனியாக சென்றனர் ஐந்து பெண்கள் மற்றும் ஐந்து ஊடகப் பணியாளர்கள் இதில் அடங்கியிருந்தனர் இதனை தவிர இரண்டு தனித்தனி பாதுகாப்பு பணிகள் ஆகியவை சுற்றுப்பயணத்தில் ஜனாதிபதி மற்றும் முதல் பெண்மணிக்கு பாதுகாப்பு அளிக்க சென்றன என்றும் சுற்றுப்பயணங்களில் ஒரு சில மட்டுமே என்றும் பிரதி அமைச்சர் கூறினார் விரைவில் வரவிருக்கும் மக்கள் எதிர்ப்பினை எதிர்கொள்வதற்கு விசேட அதிரடி படையினரின் பாதுகாப்பை பெற தயாராகுமாறு ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்தர் ஜெயவர்தன் அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார் கொழும்பில் நேற்று இடம்பெற்று உடகவியலாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் அவர் மேலும் தெரிவிக்கையில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான வகுப்பிற்கு கதறி எடுத்து வருமாறு அன்று ஜேவிப்பு அழைப்பு விடுத்தது ஆனால் அவர்களது அரசாங்கத்தில் நீதவான் முன்னிலையில் நபரை சுட்டுக் கொன்று தப்பிச் செல்லும் அளவுக்கு நீங்கள் தேசிய பாதுகாப்பை இருக்கின்றீர்களா என்று கேட்க விரும்புகின்றோம் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் மீதுதான் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என அரசாங்க இதனை நியாயப்படுத்த முலாம் துப்பாக்கிதாரியின் குறித்தவரை வேறு எவரும் கொல்லப்பட்டிருந்தால் என்னவாக இருக்கும் அதற்கான பொறுப்பை யார் ஏற்பார்கள் எழுபத்தி இரண்டு ஆண்டு சாபம் தொடர்பில் இந்த அரசாங்கம் இதற்கு முன்னர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருந்தது சாபம் யாருக்கு என்பது தெரிகிறது பாதையில் மகளும் இவ்வாறு விலங்குகளை போன்று மனிதர்கள் சுட்டுக் கொள்ளும் அளவுக்கு தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்துள்ளது எனவே இனிவரும் நாட்களில் மக்களின் எதிர்ப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அதிரடி அதிரடிப்படையினரே பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்த வேண்டிய நிலை ஏற்படும் மேற்குலக நாடுகளில் இவ்வாற சம்பவம் இடம்பெற்றிருந்தால் துறைசார் அமைச்சர் பதவி விலகியிருப்பார் ஆனால் இவர்கள் முற்றி ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆணையம் எமது வாகனத்தையும் நாம் கொண்டு செல்லும் கோப்புகளையும் நாடாளுமன்றத்துக்குள் செல்ல அனுமதிக்கின்றனர் அவ்வாறு இருக்கையில் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களை அழைத்து வரும் நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் நுழைபவர்கள் எவ்வாறு எவ்வித பரிசோதனையும் இன்றி நீதிமன்றத்துக்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டனர் இருபத்தி நான்கு மனுத்தியாலங்களுள் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது தேசிய பாதுகாப்பு வகுப்பிற்கு கதறி ஒன்று எடுத்து வருமாறு நமக்கு அழைப்பு எடுத்த இந்த அரசாங்கத்தை விரைவில் மக்கள் வீதியில் நிறுத்துவர் என்றார் எதிர்பார்த்ததை விட கேள்வி குறைவாக இருந்தால் வாகனங்களுக்கான வரிகளை இலங்கை குறைக்கக்கூடும் என்று பிரதி நிதியமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார் வெளிநாட்டு கையிருப்புகளை இழக்க நேரிடும் என்ற அச்சம் காரணமாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் அந்நீச்சலாவணியில் வரம்பு இருப்பதால் மத்திய வங்கி ஒரு வழிகாட்டியை வழங்கியுள்ளது என்று அமைச்சர் ஜெயந்த் ஊடகங்களுக்கு தெரிவித்தார் விலை அதிகரிக்க வரிகளை மாற்றுவதாகவும் அதன் பின்னரான நடப்பு விவகாரங்களை கருத்தில் கொண்டு இறக்குமதி வரிகளை குறைக்க முடியும் என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது வங்கிகளில் கடன் கடிதங்களை திறப்பதில் உள்ள ஆர்வம் இருந்தபோதிலும் அதில் அதிகரிப்பு இல்லை என்று பிரதியமைச்சர் கூறினார் இலங்கை வாகனம் தொடர்பான வரிகளில் சுமார் எழுநூறு பில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்று பிரதியமைச்சர் கூறினார் வாகன இறக்குமதிகள் வரிகளை வரிசூலிப்பதற்காக மட்டும் தளர்த்தப்படவில்லை எனவும் பொருளாதார அபிவிருத்திக்கு அது உதவும் என்று அமைச்சர் ஜெயந்த கூறினார் அந்த நடவடிக்கைகள் வருமானத்தை உருவாக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார் ஒரே நாள் சேவையின் கீழ் விண்ணப்பிக்கும் கடவுச்சுட்டுகளை வழங்குவதற்கு மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரம் கடவுச்செட்டு சேவை நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது குறித்த விடயத்தை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணிக்களும் தெரிவித்துள்ளது இந்த நோக்கத்துக்காக பதிவு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலை ஆறு மணி முதல் வெள்ளிக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மட்டுமே மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது அத்தோடு குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது அரச சபையில் இரண்டாயிரத்து மூன்று வெற்றிடங்களுக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்படுவதற்கான விதந்துரை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது இதற்கமைய பதினோரு அமைச்சர்களின் உள்ள நிறுவனங்கள் மற்றும் ஐந்து மாகாண சபைகளில் நிலவும் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு வெற்றிடங்களில் இரண்டாயிரத்து மூன்று வெற்றிடங்களுக்காக ஆட்சேற்பு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது மேற்குறித்த விதந்துரையை நடைமுறைப்படுத்துவதற்காக நேற்று முன்தினம் நடைபெற்ற அமைச்சரவையில் பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது செய்யும் செயல்முறையை மெளாய் செய்தல் மற்றும் மாலனை முகாமைத்துவத்துக்கான விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட அலுவலர் குழுவின் இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது